சமையலறையில் அடுப்பிற்கு ஏற்ற மாதிரி தான் மேடை இருக்க வேண்டுமாம். தவறுதலாக இருந்தால் வீட்டில் ஏற்படும் குழப்பங்களை பாருங்கள். ஒரு வீட்டின் சமையலறை என்பது வெறும் சமைக்கும் இடம் மட்டுமல்ல, அது அந்த வீட்டு சக்தி ஓட்டத்தின் முக்கியமான புள்ளியாகும். வாஸ்து சாஸ்திரப்படி சமையலறை தவறான இடத்தில் அமைந்தால் குடும்பத்தில் அடிக்கடி சண்டைகள், உடல்நலக் குறைவுகள், மன அழுத்தம் என பல பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். அதுவும் குறிப்பாக kitchen எத்தனை அடியில் இருக்கிறது என்பதை பொறுத்தே மேடை அமைக்க வேண்டிய உயரமும் தீர்மானிக்கப்படுகிறது. வாஸ்து விதிகளுக்கு ஏற்ப ஒரு சமையலறையை அமைத்தால் அது நம் வாழ்க்கையில் நன்மை மட்டுமே தரும். அதுவும் குறிப்பாக பெண்களின் உடல் நலனும் மன அமைதியும் அதிகரிக்கும். கிச்சனை வடிவமைக்கும் போது மூன்று முக்கியமான பகுதிகளை கவனிக்க வேண்டும். அடுப்பு, சிங்க், ஃப்ரிட்ஜ் இந்த மூன்றும் முக்கோண வடிவத்தில் இருக்கும்படி அமைத்தால் வேலை செய்ய வசதியாக இருக்கும். இதுதான் முக்கோண விதி. kitchen மேடை வகைகள். இரண்டு பக்க மேடை இருந்தால் அது எல் வடிவ மேடை. மூன்று பக்கமாக இருந்தால் அது யூ வடிவ மேடை. எதிரெதிர் இருபுறமும் மேடை இருந்தால் அது பேரலல் மேடை. நடுப்பகுதியில் மேடை இருந்தால் அது ஓபன் மாடுலர் kitchen. ஒரே பக்கம் மேடை இருந்தால் அது ஸ்ட்ரைட் மாடுலர் kitchen. இட வசதிக்கேற்ப தேர்வு செய்யுங்கள். kitchen சிறியதாக இருந்தால் எல் அல்லது ஸ்ட்ரைட் வடிவம் சிறந்தது. அகலமாக இருந்தால் யூ வடிவம் சூப்பராக இருக்கும். அகலமும் இரண்டுமே அதிகமாக இருந்தால் open modular kitchen best choice. படர்ந்து போன நிறங்கள் தான் ட்ரெண்ட். வெளிர் நிறத்திலான பின் மற்றும் டைல்ஸ் உங்கள் கிச்சனை விசாலமாக காட்டும். ஒரே நிறத்தில் இருக்கும்படி திட்டமிட வேண்டும். சிம்னி இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டும். அதிக காற்றோட்டமில்லாத கிச்சனில் சிம்னி அவசியம். அடுப்பிலிருந்து மூன்றடி உயரத்திலும் சிம்னியின் இருபுறமும் மூன்று இன்ச் இடைவெளியில் இருக்க வேண்டும். எக்ஸாஸ்ட் ஃபேன் வைத்தாலும் தரையிலிருந்து ஐந்தடி உயரமாவது இருக்க வேண்டும். வெளிச்சம் வர வேண்டும். அடுப்புக்கு மேல் போக்கஸ் லைட் இருக்க வேண்டும். Ceiling, hanging spot light, strip light என நம்மை கவரும் வகையில் பல லைட்டிங் சாய்ஸ் இருக்க வேண்டும். பயன்பாட்டு பொருட்கள் kitchen திட்டத்தில் ஆரம்பத்திலேயே உள்ளடக்க வேண்டும். உங்கள் ஃப்ரிட்ஜ் எவ்வளவு பெரியது, மிக்சி எங்கே வைக்கலாம், ஸ்பூன்கள், கரண்டிகள், கிண்ணங்கள், பிளேட்டுகள் அனைத்திற்கும் தனி ட்ரேகள் தேவையே. மளிகை பொருட்கள் வைக்க கேபினெட்டுகள் அதிகமாக இருக்க வேண்டும். கேஸ் சிலிண்டர் வைக்க எளிதான உயரத்தில் திட்டமிட வேண்டும். அடுப்பிலிருந்து சிங்க் சுமாராக மூன்றடி தொலைவில் இருக்க வேண்டும். இடது பக்கம் சிங்க் இருந்தால் வேலை சுலபமாகும். சிங்க் உயரம் மூன்றடி இருக்க வேண்டும். இல்லாட்டி முதுகு வலி வரும். எந்த மெட்டீரியல்? சில்வர் சிங்க் தான் சிறந்தது. கிரைனைட், கடப்பாக்கல் போடாமல் என்றாலும் சுத்தம் செய்ய சில்வரே எளிது. பெரிய கிச்சனில் வாஷ்பேஷன் இருக்க வேண்டும். அது கதவுக்கே அருகிலே இருக்க வேண்டும். அதுக்கு மேல் வாட்டர் பியூரிஃபை வைக்கலாம். அவசரத்தில் அந்த தண்ணீரை பாத்திரம் கழுவவும் சேமிக்கலாம். kitchen வழியே நல்ல வாழ்க்கை வரட்டும். kitchen என்பது நம்முடைய ஒவ்வொரு நாளின் ஆரம்பமும் முடிவும் ஏற்படும் புனிதமான இடம். அதனால் அதனை நிம்மதியாகவும் நுட்பமாகவும் வடிவமைத்தாலே நமக்கு நலம், வீட்டிற்கு நலம். சமையலறையில் அடுப்பிற்கு ஏற்ற மாதிரிதான் மேடை இருக்க வேண்டுமாம்.